ஃப்ரெண்ட்ஸ், அரசு வங்கியிலேருந்து பாருங்கள், Indian bank, IOB bank, Canara bank உட்பட வந்து உங்களுக்கு பல வங்கியில் வந்து பார்த்தோன்னா கிளர்க்குக்கான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேக்கன்சினா 6128 வேக்கன்சி வந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டிலேயும் உங்களுக்கான வேக்கன்சி வந்து இருக்குது. தேர்வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ்லேயே வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஸோ இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 45,000 உங்களுக்கான ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே வந்து வரும். ஃப்ரெஷர்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 21 ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள் மொத்தமாக வந்து ஒரு 11 பேங்க்கில் வந்து பார்த்தோன்னா அந்த ஜாப் வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. கிளர்க்கு கேட்டகரிக்கு வந்து இந்த போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. So Bank of Baroda, Canara bank, Indian Overseas Bank, UCO bank, Bank of India, Central Bank of India, so Indian bank, Punjab National Bank, இந்த மாதிரி வந்து எல்லா அரசு வங்கியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளர்க்கு கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு வந்து ஃபில் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், இது எங்கேருந்து உங்களுக்கு வந்து வந்திருக்குன்னா ஐபிபிஎஸ்லேருந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் எப்படி டிஎன்பிஎஸ்சி மூலிமா வந்து நிரப்புறாங்களோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பேங்கிங் எக்ஸாம் வந்து இதை வந்து உங்களுக்கு Institute of Banking Personnel Selection மூலிமா வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுவாங்க. கிளர்க்கு கேட்டகரிக்கு வந்து ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஓப்பன் ஆகிடுச்சு. 1 ஜூலைலேருந்து ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் 21 ஜூலை வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து எக்ஸாம் வந்து இருக்குது. ஆன்லைன் எக்ஸாமினேஷன் தான். ப்ரிலிமினரி எக்ஸாம், அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் வந்து இருக்கும். இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்த் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் அக்டோபரில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் 20, மேக்ஸிமம் 28 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் நீங்கள் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ எனி டிகிரி தான் வந்து கேட்டிருக்காங்க குவாலிஃபிகேஷனாக. ஸோ அது வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா தமிழ் வந்து கட்டாயமாக உங்கள்கிட்ட வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ உங்களுக்கு எழுத படிக்க பேச வந்து நல்லா வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும். அதில் வந்து பாருங்கள் நீங்கள் மார்க் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களோட டிகிரிக்கான மார்க் ஷீட்டோ இல்லைனா டிகிரி சர்டிஃபிகேட் இந்த மாதிரி நீங்கள் வச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள். நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஸோ உங்களோட டிகிரி குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட் வந்து பார்த்தோன்னா எது நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கெலாம் 175 ரூபா ஃபீஸு. மீதி இருக்கிற கேட்டகரி எல்லாத்துக்கும் 850 ரூபா நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் ஆஃப் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ப்ரிலிமினரி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போகுது. ஸோ அதுக்கான பேட்டர்னுமே இங்கே கொடுத்துருக்காங்க. 100 கொஸ்டின்ஸ் வந்து வரும், 100 மார்க் வந்து இருக்கும், 60 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து மூவ் ஆவீங்க. மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் 190 கொஸ்டின்ஸ் வந்து வரும், 200 மார்க் வந்து இருக்கும், 160 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், அந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தமிழ்லேயே நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் தமிழ்லேயே கூட நீங்கள் தேர்வு வந்து எழுதிக்கலாம். புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் English, Hindi, Tamil, Telugu and Malayalam வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டிலே வந்து உங்களுக்கு வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா பேங்கிங்லேயுமே உங்களுக்கு இந்த வேகன்சி வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுவாங்க. ஸோ இதில் எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாடு முழுக்க 38 மாவட்டத்துலையுமே உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். நீங்கள் எந்த சென்டரோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி எழுதிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாருங்கள், ப்ரீ எக்ஸாமினேஷனுக்கான ட்ரைனிங் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது அதை வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு வேணும்னா வந்து பார்த்தோன்னா நீங்கள் ட்ரைனிங் வந்து எங்கே போய் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும்னா pre examination training. So Chennai, Coimbatore, Madurai இந்த 3 லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த 3 லொக்கேஷனில் வந்து நீங்கள் வந்து ட்ரைனிங் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து ஆன்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோலேருந்து, சிக்னேச்சர்லேருந்து, left thumb impression, hand written declaration, இந்த மாதிரி வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபீஸ் பேமெண்ட் வந்து எப்படி பே பண்ணுங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. ஸோ பேங்கிங் எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் எல்லாமே நீங்கள் பொதுவாக எப்படி அப்ளை பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸுமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ வேகன்சிக்கான டீட்டெயில்ஸ் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் வந்து எவ்வளோ வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து ஒதுக்கியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கான வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இங்கே புதுச்சேரிக்கு வந்து பாருங்கள் வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கும் வந்து பாருங்கள் இங்கே வந்து வேகன்சி வந்து இருக்குது. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து 665 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஓவராலாக வந்து பார்த்தோன்னா இந்தியா முழுக்க எவ்வளோ வேகன்சினா 6128 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து 665 வேகன்சி வந்து இப்போ வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், பேங்க் ஆஃப் பரோடாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி இன்னும் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க. அதே மாதிரி வந்து ஸோ பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க. இந்தியன் பேங்க் ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணல. UCO bank, Union Bank of India இதுக்கெலாம் வந்து என்ஆர்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்ஆர்னா வந்து நாட் ரிப்போர்ட்டடுங்கிறது அர்த்தம். ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தோன்னா அந்த பேங்க்லேருந்து ஒன்று ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் வந்து ரிப்போர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், ஆவரேஜாக நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு 50 வேகன்சி 100 வேகன்சி நீங்கள் இந்த மீதி இருக்கிற பேங்க்லாம் வச்சா கூட உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து 800 வேகன்சிக்கு மேலே வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இன்னும் வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ 800 வேகன்சிக்கு மேலே வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுவாங்க. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ மொத்த வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் 6128 வேகன்சி வந்திருக்கு. ஸோ ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு டீசெண்டான வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லா மாவட்டத்துலையுமே வந்து இந்த பேங்க் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. உங்களுக்கு அங்கே தான் வந்து போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போது கிளர்க்கு கேட்டகரியில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.